குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 19ஆம் தேதி, இன்றைய கிழமை புதன்கிழமை, பங்குனி மாதம் 5ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:21 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு 10:32 மணி வரை பஞ்சமி திதி, அதற்கு பின்பாக சஷ்டி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:56 மணி வரை விசாகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அனுஷம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் காலை 6:20 மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பான தினத்தில் சித்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை 6:56 மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக அஸ்வினி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் புதன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் ராகு ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது களத்திரஸ்தானத்திலும், அதற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல காலை நேரங்களில் பூரா திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது குடும்ப வழியில் வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளில் லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள்ல எல்லாம் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லையும் எதிர்பார்த்த நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
காலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பணம், பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதையெல்லாம் அதிக கவனத்தோடு பயன்படுத்த வேண்டியது முக்கியம். குடும்ப பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் மிகுந்த நிதான நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. காலை நேரங்களில் விரும்பக்கூடிய விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்கிறீங்கன்னா ரொம்பவும் நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து காலை நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது ருணரோக சத்ருஸ்தானத்திலும், மதிய நேரத்திலிருந்துன்னு பார்க்கும் பொழுது களத்திரஸ்தானத்திலும் அமர்வு பெறுகின்றார். இன்றைய தினத்தில் அந்த மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சற்று பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். வரவுக்கு மேலே ஒரு சிலருக்கு செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வேலை சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. தலைவலி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்னால ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்களில் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திலிருந்துன்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நண்பர்களுடனான நட்பு சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல வளர்ச்சிகள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் இதிலெல்லாம் நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், நீண்ட பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தைகள்லையுமே காலை நேரத்திலிருந்து மதிய நேரம் வரைக்கும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது.
மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்களின் பொழுதான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நெல்லையப்பர் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக ருணரோக சத்ருஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள்னால சின்ன சின்ன செலவினங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கும். பிரிந்து சென்றவர்கள் திரும்பவும் வந்து ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உறவு முறைகள் வழியில செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கலாம். உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் இன்றைய தினத்துல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திலிருந்து அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கும். தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது சார்ந்த செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வைத்தியங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகளில் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மதிய நேரத்திலிருந்துன்னு பார்க்கும் பொழுது சற்று பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வீட்டில் எதிர்பார்த்த வரவுகளாலையும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மரகதலிங்க வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்திலும் அதற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில அதிர்ஷ்டங்கள் நிரம்பிய தினமாக இருக்கின்றது. அதிர்ஷ்டகரமான பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதெல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
உங்களுடைய மூத்த சகோதரர் வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகள், நன்மைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய தினமாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது உல்லாசமான சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனம் விரும்பிய நண்பர்களோடு உல்லாசமாக பயணம் போகிறது, இல்லைன்னா ஒரு உல்லாசமான சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறீங்க, அரசியல் துறை சார்ந்த முயற்சிகளில் இருக்கிறீங்கன்னா எதிர்பார்த்த நன்மைகள், முன்னேற்றங்கள் இதெல்லாம் வந்து சேரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகளை கடக்க வேண்டிய சூழல்கள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நந்தியம்பெருமாள் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். மதிய நேரத்திற்கு அப்புறமான பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தில் அமர்வு பெறுகின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது மனதளவில் தைரியங்கள் அதிகமாக இருக்கும். தொழில் முறைகள், பணி சார்ந்த விஷயங்களில் புதிதான முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். சிறிய அளவிலான தூரம் உள்ள பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில்முறை, வியாபார முறை, பணி சார்ந்த விஷயங்கள் குறித்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்களில் நீங்கள் பணிபுரியக்கூடிய நிர்வாகத்தின் வழியில இருந்து பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள் வழியில நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல சுப காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கும்.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் சின்ன சின்ன நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவங்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எல்லா விஷயங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் வீரபத்ரர் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் தனஸ்தானத்திலும் அதற்கு பின்பாகனு பார்க்கும் பொழுது சகோதரஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்தில் வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் எதிர்பார்த்த வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. தந்தை வழியில், தந்தை வழி உறவுகள் வழியில் வருமானங்கள் இருக்கலாம். இவங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிகழ்வதற்கான சூழல்கள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவில் இளகிய மனம் படைத்த நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அனைவரையும் கவரக்கூடிய முகத்தோற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கின்றது. இனிமையான பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு மட்டும் புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது மதியம் வரைக்கும் சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தைரியமான விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். ஒப்பந்தம் போடக்கூடிய விஷயங்கள் வழியில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான சான்றிதழ்களை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. தர்ம காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மைகள்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் சற்று நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் ராசியிலேயே அமர்வு பெறுகிறார். அதற்கு பின்பாகனு பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தில் அமர்வு பெறுகின்றார். மதிய நேரம் வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத இடையூறுகள், அச்சுறுத்தல் சார்ந்த பிரச்சனைகள், இல்லைன்னா ஒரு அலைச்சல் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான இடையூறுகள் அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பெயருக்கு களங்கங்கள் விளைவிக்கக்கூடிய செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. எதிர்பாராத வகைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகளை நாம் பார்க்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். அதனால் எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தரகர் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து நன்மைகள் அமையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பழைய பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று பேச்சுவார்த்தைகளில் நிதான நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் கவன நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அமிர்தகடேஸ்வரர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் விரயஸ்தானத்திலும் மதிய நேரத்திற்கு பின்பாக ராசியிலும் வந்து அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும் சற்று விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய மனைவி வழியில், நண்பர்கள் வழியில், இரண்டாவது பிள்ளைகள் வழியில், பார்ட்னர் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில், இந்த மாதிரியான நபர்கள் வழியில் செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதன் வழியிலான செலவினங்களையும் மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். கடன்கள் ஏதாவது இருக்குதுன்னா அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் ரீதியில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு பயணம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எல்லாரோடையும் நல்லா மகிழ்ச்சியாக பழகக்கூடிய நபராக இருப்பீங்க. அழகான முகத்தோற்றங்கள் இருக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிசங்கரன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் லாபஸ்தானத்திலும் மதிய நேரத்திற்கு பின்பாக விரயஸ்தானத்திலும் அமர்வு பெற இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த லாப நிலைகளையும் யோகங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள், ஆதரவுகள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில இருந்த பிரச்சனைகள், கடன் சம்பந்தமான தொந்தரவுகள், உடல்நல சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதிரியான தொந்தரவுகள்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மூத்த சகோதரர் வழியில சின்ன சின்ன செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த விஷயத்துல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சற்று விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு ஏதாவது இடையூறுகள், இழப்பு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மருத்துவ செலவுகள் எல்லாம் வருவதற்கான சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அடுத்தவங்களுக்கு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பரமேஸ்வரர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். அதற்கு பின்பாகனு பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தில் அமர்வு பெறுகின்றார். இன்றைய தினத்துல பல்வேறு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் தொழில் முறை, வியாபாரம் சம்பந்தமான விஷயம், பணி சார்ந்த விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூர்வீக தொழில் ஏதாவது இருக்குதுன்னா அதை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள் இவங்க வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகளை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பணியிடங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது லாபங்களும் யோகங்களும் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் வெளியில பல்வேறு நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புகழ் பரவக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள், அரசியல் துறை சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் சற்று நிதான நிலைகள் முக்கியமாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும்.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெறுகின்றார். இன்றைய தினத்தில் அந்த மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வாகன வளங்கள், சொத்து வளங்கள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதிர்ஷ்டகரமான தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுக்கு நற்பெயர்கள் அதிகரிக்கும். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறதுக்கு சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவில் இரக்க சிந்தனைகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான தொழில் முறைகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கட்டுமானம் சம்பந்தமான பணி இல்லைன்னா தொழில் முறைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். உற்பத்தி துறை சார்ந்த பணிகளில் தொழில் முறைகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ராமர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். அதற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெறுகின்றார். இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த மதிய நேரம் வரைக்கும் மிகுந்த கவனங்கள் அவசியம். முடிந்தால் புதிதான முயற்சிகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இளைய சகோதர சகோதரிகள் வழியில, மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியிலிருந்து இடையூறுகள், ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. பயணங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் கவன நிலைகளை பின்பற்ற வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. செய்யக்கூடிய காரியத்தில் கவனங்கள் அவசியம். தவறான செயல்முறைகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது இலகிய மனம் படைத்த நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல தகுந்த அளவு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் பெறக்கூடிய தினமாக எல்லாம் இன்றைய தினம் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல பொறுமை நிலையை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.